நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய முடிவுகள் வெளியாகிருக்கு. ஆளும் கட்சியான திமுக ஒரு தம்பிங் மார்ஜின்ல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதை தாண்டி இந்த தேர்தலில் இருந்த பிரதான கேள்வி அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு போகும்? அதுக்கு மேல பாமக ஒரு கணிசமான வாக்குகளை வாங்கினாதான் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பார்கெனிங்ல வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டது. இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு. அதிமுகவினுடைய வாக்குகள் பெரும்பாலும் திமுகவுக்கு போயிருக்கிறது தான் இந்த தேர்தல் முடிவுகள் வந்து நமக்கு உணர்த்துது. திமுக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க வாங்கின வாக்குகளை விட முப்பதாயிரம் வாக்குகள் அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் விசிக வேட்பாளர் விக்கிரவாண்டி தொகுதியில் வாங்கின வாக்குகளை விட ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகமாக வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கு, பதிவான வாக்குகளில் இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியிருக்கு. வன்னிய சமூக மக்கள் இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கியா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்த்தியிருக்காங்க. அதிமுக களத்துல இல்லாததுனால இந்த வாக்குகள் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் பாமகவுக்கான ஒரு பேஸ் இருக்கு அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா பிரதான எதிர்கட்சி இல்லாத கள களத்துல இல்லாத சூழல்ல இன்னும் பெரிய வாக்கு வித்தியாசத்துல திமுக வெற்றி பெற்று இருக்கணும். அதை தாண்டி ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல பாமக வாங்கினதே அவங்களுக்கான ஒரு வெற்றியா தான் பார்க்கப்படுது. இந்த இடத்துல இந்த வாக்குகள் போதுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக பார்கெயின் பண்றதுக்கு இந்த வாக்குகள் போதுமா அப்படின்னா பாமக மட்டும்தான் இப்போ ஒரு பார்கெய்னிங் ஃபேக்டரா இருக்காங்க அப்படின்னா பாமகவுக்கு இது போதும். ஆனா பாமகவை தாண்டி ஒரு கட்சி, அதாவது நாம் தமிழர் கட்சி பாமகவை இதுல ஓவர்டேக் பண்ணிருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவங்க வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது வந்து பத்தாயிரத்தி சொச்சம் வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. சதவீதமா பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கு. இது பார்கெய்னிங்க்கு போதுமா அப்படின்னா நீங்க கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது விக்கிரவாண்டியில பாமக முப்பது இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி அஞ்சு சதவீத வாக்குகளையும் வாங்கியிருக்காங்க. இதுல பாமக தான் வந்து மேல இருந்திருக்கணும். ஆனா பார்கெய்னிங் பவர்ல நாம் தமிழர் கட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேல இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் கூட்டணி பத்தி நாங்க பெரிய அளவுல பேசுறது இல்லை, கூட்டணிக்கு நாங்க தயார் இல்லை அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஆனா சமீப நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாட்டுல அவங்களுடைய அணுகுமுறையில் நிறைய மாற்றங்கள் தெரியுது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அதிமுகவினுடைய ஆதரவை கேட்டதாகட்டும், கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்களை எதிர்த்து சட்டப்பேரவையில பேச விடாம பண்ணதுக்காக அதிமுக நடத்தின உண்ணாவிரதத்துக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் நேர போய் ஆதரவு கொடுத்ததாகட்டும், ரெண்டு மூணு நாட்களா வந்து தொடர்ச்சியா அதிமுகல தொகுதிகளில் தொகுதி தொடர்பான ஆலோசனை கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவையில தோத்தோம் அப்படிங்கிறது தொடர்பான ஆலோசனைகள் அதிமுக நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆலோசனை கூட்டங்கள்ல அதிமுக நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை எழுப்புனதாகட்டும், நாம் தமிழர் கட்சி கூட்டணி அரசியலுக்கு தயாராகிறதுக்கான ஒரு சமிகைகள் வெளிப்பட தொடங்கி இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எங்களுடைய கனவுகளை கொள்கைகளை பின்பற்ற கட்சிகளோட கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சமிகையும் கொடுத்திருக்காரு. ஸோ பாமக நாம் தமிழர் அப்படின்னு இரண்டு கட்சிகள் கூட்டணிக்கு தயாரா இருக்கும்போது யாருக்கு பார்கெனிங் பவர் அதிகமா இருக்கும்? குறிப்பா அதிமுகவுக்கு இவங்க ரெண்டு பேர்ல யாரை கூட்டணியில சேர்க்கிறது அதிமுகவுக்கு நல்ல டீலா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல பாமகவை விட நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் முன்னாடி வந்து நிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது வட தமிழ்நாட்டிலையும் வடமேற்கு மாவட்டங்கள்லையும் ஓரளவுக்கு செழுமையா இருக்கக்கூடிய வாக்கு வங்கி தான் பாமகவினுடைய வாக்கு வங்கி. அந்த இடத்துல அதிமுகவுக்கு வாக்கு தேவைப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணும்னா அந்த இடத்துல அதிமுகவும் இரட்டை இலை சின்னமும் எடப்பாடி பழனிசாமியும் பாமக இல்லாமலே ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலினுடைய முடிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமக பத்து தொகுதிகளை பாஜக கூட்டணியில வாங்கியிருந்தாங்க. ஆஹ் பெரும்பாலும் அவங்க போட்டியிட்ட தொகுதிகள் வட தமிழ்நாட்டை மையப்படுத்தி தான் இருந்தது. திண்டுக்கலை தவிர்த்து பார்க்கும்போது மற்ற ஒன்பது தொகுதிகளும் வன்னியர்கள் அதிகம் இருக்கிற பகுதிகளில் தான் பாமக போட்டியிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களால வந்து ஐந்து சதவீத வாக்குகளை கூட வாங்க முடியல. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டில் இருந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லையும் போட்டியிட்டு எட்டு சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழ்நாடு முழுக்க போட்டியிட்டு இருக்கு. ஆனா அவங்களால வந்து அதிகபட்சமா வாங்க முடிஞ்ச வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ஐந்து சதவீதம் தான். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு ஆஹ் கும்மிடிப்பூண்டி தொடங்கி கிள்ளியூர் வரைக்கும் வந்து அவங்களுக்கு வாக்குகள் இருக்கு. பரவலா அவங்களுடைய வாக்குகள் இருக்கு. அவங்களால ஒரு குறிப்பிட்ட தொகுதியில ஜெயிக்கிற அளவுக்கோ இல்லை வெற்றியை நெருங்குற அளவுக்கான வாக்குகள் இல்லைனாலும் பரவலான வாக்குகள் வந்து அவங்களுக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டது தென் மாவட்டங்கள்ல. தென் மாவட்டங்கள்ல இருந்த பத்து தொகுதிகளில் வந்து அதிமுக நிறைய தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு போயிருந்தது, டெபாசிட் இழந்திருந்தது. மதுரையிலே அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிருந்தது. அதே மாதிரி டவுன் சவுத்துல போய் பார்த்தோம்னா திருநெல்வேலியில வந்து அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிருந்தது, ராமநாதபுரத்துல மூன்றாவது இடத்துக்கு போயிருந்தாங்க. இந்த இரண்டு தொகுதிகள்லையும் ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுகவுக்குமான வாக்கு சா வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருந்தது. அதே இது இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு தென்மா தென் மாவட்டங்கள்ல ஒரு வலிமையான வாக்கு வங்கி இருக்கு. வட மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது தென் மாவட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல வாக்குகள் வந்து விழுறதை வந்து நம்மளால கடந்த தேர்தல்களிலேயே பார்க்க முடிஞ்சது. அதுக்கு சமூக ரீதியான பல காரணங்கள் இருந்தாலும் அதிமுகவுக்கு வாக்கு தேவைப்படுற தென் மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சி வாக்கு வச்சிருக்கு. அதிமுக ஏற்கனவே ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கிற வட மாவட்டங்கள்ல பாமக வாக்குகள் வச்சிருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது மாநிலம் முழுக்க பரவலா இருக்கிறது. இந்த விஷயங்களை எல்லாம் சேர்த்து அதிமுகவுக்கு ஒரு நல்ல டீல் வந்து நாம் தமிழர் கட்சியோட போறதா தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த டேட்டாலாம் காட்டுது. இதுல இன்னொரு காரணமும் இருக்கு. அரசியல்ல எப்பவுமே ஒன் பிளஸ் ஒன் டூ ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒன் பிளஸ் ஒன் ஜீரோ ஆகலாம், ஒன் பிளஸ் ஒன் த்ரீ ஆகவும் ஆகலாம். இப்போ பாமகவை சேர்க்கிறது மூலமா நெகட்டிவ் ஓட்ஸ் இருக்கு. பாமக கூட்டணியில இருந்தா பட்டியல் சமூக வாக்குகள் பெரிய அளவுல அங்க விழுகாது, அது வந்து எதிராக போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதும் கடந்த காலங்கள்ல உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஸோ பாமகவை அதிமுக கூட்டணியில சேர்க்கிறது மூலமா அதிமுகவுக்கு ஏற்கனவே விழுந்துகிட்டு இருந்த பட்டியல் சமூக வாக்குகள் பெரும்பாலும் வந்து வெளியே போக தொடங்கி இருக்கு. கடந்த இரண்டு மூன்று தேர்தல்களா அதிமுகவுக்கு விழுந்த பட்டியல் சமூக வாக்குகள் வெளியே போனதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கான ஒரு பெரிய ஃபேக்டரா விசிகா திமுக கூட்டணியில ஒரு முக்கியமான பார்ட்னரா இருக்கிறதையும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதை தாண்டி இன்னமும் அதிமுகவுக்கு வந்து பட்டியல் சமூக வாக்குகள் விழுந்துகிட்டு தான் இருக்கு. அந்த வாக்குகள்ல பாமகவை கூட்டணியில சேர்க்கிறது மூலமா ஒரு பலவீனம் வந்து ஏற்படலாம். இதை வந்து நம்ம இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் வெளிவந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய கடந்த கால தேர்தல் முடிவுகளை வச்சே வந்து சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக, பாமக, பாஜக இவங்க எல்லாம் வந்து ஒரே கூட்டணியில இருக்கிறாங்க. விக்கிரவாண்டி தொகுதியில அந்த கூட்டணி வாங்கின வாக்குகள், அந்த கூட்டணி சார்பாக போட்டியிட்டு அதிமுக வேட்பாளர் முத்தமிழ்ச்செல்வன் வாங்கின வாக்குகள் எண்பத்தி நாலாயிரம். ஆனா இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு நீங்க நம்ம வந்தோம் அப்படின்னா ரெண்டு பேரும் தனித்தனியா போட்டிடுறாங்க. அதிமுக தனியா போட்டியிடுது, பாமக பாஜக தனியா போட்டிடுறாங்க. அதிமுக வேட்பாளர் கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரம் வாக்குகளை அங்க வாங்குறார். ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க தனியா போட்டிட்டு அவங்க ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை வாங்குறாங்க. இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் இவங்களுக்கு வந்து விழுந்திருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னப்போ அந்த வாக்குகள் அவங்களுக்கு விழல. ஸோ அதிமுக பிளஸ் பாமக அப்படிங்கிற இந்த கூட்டணிக்கு வந்து நெகட்டிவ் ஓட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது கடந்த கால தேர்தல் முடிவுகள்ல இருந்து நமக்கு தெரியுது. இந்த இதை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவுல நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் அவங்க முன்னெடுக்கிற அரசியல் வந்து தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறாங்க. இந்த மண்ணுக்கான அரசியல், இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியை கூட்டணியில சேர்க்கிறது மூலமா பெரிய அளவிலான நெகட்டிவ் ஓட்ஸ் இல்லை. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ரெண்டு கட்சிகள் வந்து கூட்டணிக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது எதிர்கட்சிகள் இப்போ திமுகவுக்கு வந்து பாமக, நாம் தமிழர் இந்த ரெண்டு கட்சியுமே திமுகவுக்கான ஆப்ஷன்ல இருக்க போறதில்லை. திமுக கூட்டணி இப்போ வரைக்கும் இன்டாக்டா இருக்கு. திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் பெரிய அளவுல அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியை முறிக்க வேண்டிய தேவை உருவாக போறதில்லை. ஒருவேளை மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தா அதற்கான தேவை உருவாயிருக்கும். திமுக கூட்டணி ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்திருக்கும். ஆனா மத்தியில வந்து பாஜக தான் இன்னும் ஆட்சியில இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த கூட்டணி அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகி போறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஸோ திமுகவுக்கான ஆப்ஷன்ல நாம் தமிழர், பாமக இந்த இரண்டு கட்சியுமே திமுகவுக்கான ஆப்ஷனா இருக்க போறது. அதற்கு அடுத்த இடத்துல இருக்கிற பிரதான எதிர்கட்சியான அதிமுகவினுடைய ஆப்ஷன்ல இந்த இரண்டு கட்சிகளுமே இருக்கும். அப்படி இரண்டு கட்சிகளும் இருக்கும்போது அதிமுகவுக்கான பெட்டர் ஆப்ஷனா நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஆனா அதிமுக கூட நாம் தமிழர் கட்சி சேர்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு லாங் டேர்ம்ல நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டாக்கலாம். இப்போ வரைக்கும் நம்ம பார்க்கும்போது ஒரு பார்கெய்னிங் ஸ்ட்ராட்டஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பார்கெயின் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பார்கெய்னிங் வந்து இவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா பாமகவோட நாம் தமிழர் கட்சி அகடா இருக்கு அப்படிங்கிறதான் இப்போ வரைக்கும் இருக்கிற ஒரு இது. அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் எப்படி நகருது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.